வாழ்க வளமுடன். இப்போது டேஸ்டியான மரவள்ளிக்கிழங்கு புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: துருவிய மரவள்ளிக்கிழங்கு 1 கப், புட்டு மாவு 1 கப், தேங்காய் அரை கப், ஜீனி அரை கப், முந்திரி. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மரவள்ளிக்கிழங்கை நல்லா கழுவிட்டு லேசாக கட் பண்ணிவிட்டு இப்படி உரித்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா பீலர் வச்சு செதுக்கி எடுத்துக்கலாம். இது மாதிரி உரித்த மரவள்ளிக்கிழங்கை நல்லா கழுவிட்டு கேரட் துருவுற மாதிரி துருவிக்கலாம். ரொம்ப நைஸாகவும் துருவிக்கலாம். இல்லைன்னா இந்த அளவுக்கு துருவி எடுத்துக்கலாம். இப்போ துருவுன மரவள்ளிக்கிழங்கை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறோம். இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போது புட்டு மாவை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த மரவள்ளி கிழங்குல உள்ள தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மாவையும் சேர்த்து கிளறிக்கலாம். இப்போது எல்லா மாவையும் சேர்த்தாச்சு. 1 கப் மரவள்ளி கிழங்கு துருவலுக்கு 1 கப்பு புட்டு மாவு சேர்த்துருக்கோம். இதை நல்லா கலந்துட்டு ஒரு இட்லி தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதை இட்லி பானையில் வச்சு ஸ்டீமில் வேக வைக்க போகிறோம். இப்போது இட்லி பானையில் ஸ்டீமில் வேக வைக்க போகிறோம். இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இந்த புட்டை மரவள்ளிக்கிழங்கு சாப்பிடாத சின்ன குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியானதும் கூட. இது வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். வெந்துடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இந்த வேக வச்ச கிழங்கு கூட பொடி செஞ்ச ஏலக்காயை ஆட் பண்ணிக்கிறோம்.
தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறோம். நிறைய தேங்காய் சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கு நீங்கள் நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சுகர் தான் ஆட் பண்ணுறதில். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மாவு சூடாக இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா கலந்துடும். ஆற வச்சு கலக்க வேண்டாம், சூடாக இருக்கும் போதே கலந்துடலாம். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண முந்திரியை இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். இது கூட இப்போ நெய் சேர்க்குறோம். இந்த நெய் சேர்க்குறது ஒரு ஆப்ஷனல் தான். இந்த நெய் சேர்த்தா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். புட்டு ரொம்ப சாஃப்டாகிடும். இப்போது 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். நெய்யும் முந்திரியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த புட்டுக்கு சாதாரண பச்சரிசி மாவும் கலந்துக்கலாம். ஆனாலும் புட்டு மாவு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புட்டு மாவு எப்படி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கிங்க. இப்போ நம்மளோட டேஸ்டான ஹெல்த்தியான மரவள்ளிக்கிழங்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. நன்றி.